உலகெங்கிலும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு என் அன்பான வணக்கம். இது Kavin's Kitchen. Kavin's கிச்சனில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது இந்த வெயிலுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சூப்பரான ரெசிபி தான். என்னன்னு பார்க்குறீங்களா? வடகம் தாங்க. சின்ன வெங்காயத்தில் போடக்கூடிய வடகம் கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் வரைக்கும் வச்சு யூஸ் பண்ணலாம். வாங்க இது எப்படி வீட்டிலேயே சுலபமாக செய்யலாம் அப்படிங்கிறது பார்க்கலாம். வடகம் செய்யறதுக்கு முதல்ல தேவை சின்ன வெங்காயம். ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சின்ன வெங்காயத்தில் போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு அஞ்சு கிலோ அளவுக்கு சின்ன வெங்காயம் நான் எடுத்திருக்கேன். அதை முதல்ல இந்த மாதிரி தோல்களெல்லாம் உரித்து தனியாக அந்த மாதிரி எடுத்து வச்சுருங்க. இப்போ எல்லா தோலையுமே நான் உரித்து இங்கே வச்சுருக்கேன். சின்ன வெங்காயத்தில் போட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக ருசியாக இருக்கும். இப்போ உரித்த இந்த சின்ன வெங்காயத்தை நம்ம ஒரு பாத்திரத்தில் போட்டு நல்லா தண்ணீரில் ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா வந்து அலசி எடுத்துக்கலாம். ஏன்னா சில சின்ன வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக அழுகி போன மாதிரி இருக்கும். அதெல்லாம் வந்து கழுவிட்டு அதுக்கப்புறம் சின்ன சின்னதாக இந்த மாதிரி சொத்தையாக இருக்கிறது இதெல்லாமே வந்து தனித்தனியாக எடுத்து வச்சுருங்க. இதெல்லாம் நமக்கு தேவையில்லை. ஸோ இப்போ ஒரு ரெண்டு மூணு தடவை நான் வந்து இதை கழுவி எடுத்து வச்சிடுறேன். எடுத்துட்டு அதுக்கப்புறம் உங்ககிட்ட காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா வெங்காயத்தையுமே கழுவி அலசி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அப்போல்லாம் வந்து உரல் இருந்துச்சு, அதில் இடித்து அழகாக செய்வாங்க. இப்போ வந்து நமக்கு அதுக்கு வந்து சான்ஸே இல்லைன்னு தான் சொல்லணும். எல்லார் வீட்லேயும் அது இருக்காது. ஆனால் மிக்சி ஜார் கண்டிப்பாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி சின்ன வெங்காயத்தை மிக்சி ஜாரில் போட்டு லைட்டாக ஒரு பல்ஸ் மோடில் போட்டுருங்க. ரொம்ப அரைச்சிங்க அப்படின்னா பேஸ்ட் ஆகிடும். லைட்டாக ஒரு பல்ஸ் மோடில் போட்டுட்டு இன்னொரு பாத்திரத்தில் அதை வந்து வழித்து வச்சிருங்க. இதே மாதிரி எல்லா வெங்காயத்தையும் நான் லைட்டாக ஒரு பல்ஸ் மோடில் போட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அரைச்சி எடுத்துக்கிறேன். நீங்கள் வந்து சாப்பர் இருந்துச்சுன்னா கூட அதில் வந்து நீங்கள் வந்து சாப் பண்ணிக்கலாம். அதுவுமே ரொம்ப சுலபமாக இருக்கும். நமக்கு வந்து சின்ன வெங்காயம் ஒன்றும் பாதியமாக வந்து கொஞ்சம் அரைப்படணும், அவ்வளோதான். அப்போ வடகம் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இப்போ இது எல்லாத்தையும் நான் வந்து எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டேன். அடுத்தது பூண்டு. அஞ்சு கிலோ சின்ன வெங்காயத்துக்கு நான் வந்து ரெண்டு கிலோ அளவுக்கு பூண்டு எடுத்திருக்கேன். நாட்டு பூண்டாக எடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். பூண்டை இந்த மாதிரி உதிரி உதிரியாக உதிர்த்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் போட்டு நல்லா தண்ணீர் ஊற்றி அலசி எடுத்துருங்க. நம்ம சேர்க்க போகிற இந்த சின்ன வெங்காயம் பூண்டு இது எல்லாத்தையுமே அலசிட்டு போட்டோம் அப்படின்னா சில பூண்டில் பார்த்தீங்கன்னா கருப்பு கருப்பாக நிறையா அந்த மாதிரி இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து கழுவி எடுத்துட்டோம்னா வடகம் ரொம்ப சுத்தமாக நல்லா சுவையாக நல்ல ஒரு வாசனையோடு இருக்கும். இப்போ எல்லா பூண்டையும் நான் கழுவிட்டேன். கழுவிட்டு தண்ணீரை வடிகட்டி ஒரு பெரிய பிளேட்டில் இந்த மாதிரி இடிகள் இருக்கும் இல்லையா, பூண்டு இடிக்கிறது, அந்த நசுக்கிற கல்லில் போட்டு ஒவ்வொரு பூண்டாக நசுக்கி எடுத்துருங்க. இதுக்கு கிட்டத்தட்ட ஒரு கால் மணி நேரத்துலேருந்து அரை மணி நேரம் ஆகும். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை நம்ம மிக்சி ஜாரில் போட தேவையில்லை. இப்போ இந்த ரெண்டு கிலோ பூண்டையும் நான் வந்து இந்த மாதிரி நல்லா மைய நசுக்கிக்கிறேன். இந்த மாதிரி மைய நசுக்கிட்டீங்க அப்படின்னா வடகத்தில் போட்டு பெசரும்போது ஒத்த ஒத்தியாக தனியாக நிற்காம நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நான் இந்த மாதிரி எல்லா பூண்டையும் இந்த மாதிரி நசுக்கி எடுத்திருக்கேன். மீதி இருக்கிற எல்லா பூண்டையும் நசுக்கிட்டு நான் உங்ககிட்ட காமிக்கிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா பூண்டையும் நான் இங்கே வந்து நசுக்கியாச்சு. இப்போது ஏற்கனவே நம்ம ஒன்றும் பாதியமாக உடச்சி வச்ச அந்த வெங்காயம் இருக்குது இல்லையா, அது இங்கே இருக்குது. இப்போ நம்ம உடச்சி வச்ச பூண்டும் இங்கே இருக்குது. மீதி செலவுகள்லாம் நான் இங்கே வச்சுருக்கேன். என்னென்ன என்னென்ன மெஷர்மெண்ட்டில் இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். இது வந்து நம்ம வீட்டிலே பயிரிட்ட உளுந்து நான் வந்து ஒரு பாத்திரத்தில் போட்டு நல்லா ரெண்டு மூணு தடவை அலசிட்டு எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். இப்போது வெங்காயத்தோட இந்த பூண்டை ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக ரெண்டுத்தையும் ஒன்றா இந்த மாதிரி கலந்துருங்க. கலந்துட்டு இப்போ பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த செலவுகளை ஒவ்வொன்றா நம்ம சேர்த்துடலாம். முதல்ல சீரகத்தை வந்து சேர்த்துக்கலாம். இரநூறு கிராம் அளவுக்கு சீரகம் இதில் நான் சேர்த்துக்கிறேன். இரநூறு கிராம் பெருஞ்சீரகத்தை சேர்த்துக்கிறேன். இரநூறு கிராம் வெந்தயம் சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு அரை கிலோ அளவுக்கு இருக்கக்கூடிய உளுந்து, இது வந்து நான் உடைச்ச உளுந்து தான் நான் அதை சேர்த்துக்கிறேன். அப்போ தான் உங்களுக்கு தாளிக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். வெள்ளை உளுந்து இந்த மாதிரி சேர்த்துக்கிறேன். இதை நான் ஆல்ரெடி அலசி வச்சதுனால இதோட சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு அரை கிலோ அளவுக்கு கடுகு மட்டும் தனியாக இருக்கும், அதை அந்த மாதிரி வாங்கி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு உப்பு வந்து ஒரு அரை கிலோ, அதாவது ஒரு நானூறு கிராம் அளவுக்கு சேர்த்துருக்கேன். உப்பு நீங்கள் அதிகமாக சேர்க்கும் போது வடகம் ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும். கூடவே ஒரு முந்நூறுலேருந்து முந்நூற்றி ஐம்பது கிராம் மஞ்சள் தூள் அதையுமே வந்து சேர்த்துக்கோங்க. இப்போது இது எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறம் கைகளால் இந்த மாதிரி லைட்டாக பிசைஞ்சு விட்டுருங்க. இப்போ நம்ம போட்ட பூண்டு, வெங்காயம், செலவுகள் எல்லாத்தையுமே இந்த அளவுக்கு ஒன்று சேர நல்லா கலந்தாச்சு. கடைசியாக இதில் ஒரு கால் கிலோ அளவுக்கு, அதாவது ஒரு பத்து ரூபாயிலேருந்து இருபது ரூபாய் அளவுக்கு நிறையா வந்து கருவேப்பிலை கொத்து வாங்கி அதையுமே தண்ணியில் அலசிட்டு அதுக்கப்புறம் இதோட சேர்த்துட்டு நல்லா வந்து கைகளால் பெசரி விட்டுக்கோங்க. கருவேப்பிலை நீங்கள் எவ்வளோ வேணாலும் போடலாம், அது உங்களுடைய விருப்பம். இப்போ எல்லாத்தையும் பிசைஞ்சு ரெடியாக வச்சுருக்கேன். இப்போ இந்த மாதிரி ஒரு மண் பானை எடுத்துக்கோங்க. இது வந்து ஆல்ரெடி நான் எப்பயுமே போடுற மண் பானை. ஸோ அதனால் இது வடகம் போடுறதுக்குன்னே தனியாக வச்சுருக்கேன். அதை நல்லா அலசிட்டு வெயிலில் நல்லா காய வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ நம்ம கலந்த இந்த கலவையை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி கைகளால் அமுக்கி அமுக்கி இது ஃபுல்லாகவே இந்த பானை ஃபுல்லாக நம்ம வந்து வச்சிடணும். இந்த மாதிரி மண் பாத்திரத்தில் வச்சிங்கன்னா வடகம் ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும். இதை வந்து நீங்கள் சில்வர் பாத்திரத்தில் தயவு செய்து வச்சிடாதீங்க. ஏன்னா அதில் உப்பு கலந்ததுனால அது உடனே வந்து ரியாக்ட் ஆகிடும். அலுமினிய பாத்திரம் இந்த மாதிரி எதுவுமே சேர்க்காதீங்க. முடிஞ்ச வரைக்கும் மண் பாத்திரம், அப்படி இல்லாட்டா பீங்கான் பாத்திரம் இந்த மாதிரி நீங்கள் வந்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நான் எல்லா வடகத்தையும் வச்சுட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். ஓகேங்க, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா வடகத்தையும் இந்த பானையில் நல்லா அமுக்கி வச்சாச்சு. கரெக்டாக வந்துருச்சு. கிட்டத்தட்ட அஞ்சு கிலோ அளவுக்கு வெங்காயம் சேர்த்து போட்டிருக்கோம். இப்போ இதை ஒரு மூடி போட்டு மூடிடலாம். இது வந்து அப்படியே இருக்கணும். இது அப்படியே ஒரு நாள் ஃபுல்லாக இந்த வெங்காயம் இதோட சேர்ந்து ஊறணும். இப்போ இதை மூடி அப்படியே வச்சிடலாம். இதை அடுத்த நாள் எடுத்து தான் நம்ம வந்து காய வைக்க போகிறோம். ஸோ இதை ஃபுல்லாக வந்து மூடி போட்டு மூடிட்டேன். இது அடுத்த நாள் எப்படி இருக்குன்றதை நெக்ஸ்ட் டே பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நான் மறுநாள் காலையில் இந்த மண் பாத்திரத்தோட மாடிக்கு கொண்டு வந்துட்டேன், எடுத்துகிட்டு வந்து காய வைக்கிறதுக்காக. இப்போது ஒரு பெரிய இந்த மாதிரி ட்ரே வந்து ரெண்டு வச்சுருக்கேன். அந்த ரெண்டு ட்ரேவை அலசிட்டு காய வச்சு வச்சுருக்கேன். ஈரத்தோடு போட தேவையில்லை. நீங்கள் ஏதாவது ஒரு துணியோ எதில் வேணாலும் நீங்கள் வந்து காய வச்சுக்கலாம், அது உங்களுடைய விருப்பம். நான் இந்த மாதிரி பெரிய ட்ரே வந்து ரெண்டு வச்சுருக்கேன். அதில் வந்து காய வச்சுக்க போகிறேன். இந்த வெயிலுக்கு நல்லா அந்த சூடு ஏறி ஈஸியாக வந்து காயறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இந்த வடகத்திலிருந்து எடுத்து ரெண்டு கைகளால் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தண்ணீர் இல்லாமல் பிழிஞ்சு பிழிஞ்சு இந்த பாத்திரத்தில் வந்து போடுங்க. இந்த மாதிரி தண்ணீர் இல்லாமல் போட்டிங்க அப்படின்னா தான் அது நல்லா காஞ்சி அந்த தண்ணீரெல்லாம் இழுத்துட்டு வரும். நீங்கள் அப்படியே எடுத்து எடுத்து கொட்டிட்டீங்க அப்படின்னா வடகம் அவ்வளோ சீக்கிரத்தில் காயாது. இப்போ இது எல்லாத்தையும் நான் காய வச்சுட்டு உங்களுக்கு கடைசியாக காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், நான் பிழிஞ்சு விட்ட வடகம் போக மீதி வந்து அந்த பானையில் இந்த அளவுக்கு தண்ணீர் வந்து மீந்திருக்கு. இதை அப்படியே ஒரு மூடி போட்டு மூடி இதை ஒரு ஓரமாக வச்சிடலாம். இப்போ காலையில் நான் காய வச்சுருக்கேன் இந்த வெயிலுக்கு வடகம். சாயந்தரமாக வந்து இது எந்த அளவுக்கு காஞ்சிருக்கு அப்படின்றத பார்க்கலாம். கிட்டத்தட்ட இந்த வடகம் நமக்கு நாலுலேருந்து ஒரு அஞ்சு நாள் காயிற மாதிரி இருக்கும். இது காஞ்சதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், காலையில் போட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சாயந்தரம் ஒரு நாலரை மணி போல் ஆகுது. அதுக்கே வெயில் வந்து குறைஞ்சிடுச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வடகம் கொஞ்சம் அளவுக்கு ஈரம் வந்து வத்திருக்கு. இதை அப்படியே எடுத்து மறுபடியும் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா திருப்பி அந்த தண்ணீர் இருக்கக்கூடிய அந்த மண் பாத்திரத்திலே போட போகிறோம். ஸோ அப்போ மிச்சம் இருக்கிற அந்த சாறு இது நல்லா உறிஞ்சிக்கும். இதே மாதிரி டெய்லியுமே எடுத்துகிட்டு வந்து மாடியில் வச்சு பிழிஞ்சு பிழிஞ்சு இந்த மாதிரி காய வைக்கணும். அந்த தண்ணீர் வத்துற வரைக்கும். அது நல்லா வத்துனதுக்கு அப்புறமா ஒரு ரெண்டு மூணு நாள் எக்ஸ்ட்ரா காய வச்சு நல்லா மொறு மொறுன்னு ஆகிற வரைக்கும் காய வச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா வடகம் ப்ராசஸ் பாதி ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். இது நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் எந்த அளவுக்கு மொறு மொறு வந்திருக்கு அப்படின்றத நான் உங்ககிட்ட காமிக்கிறேங்க. இப்போது நான் இதை எல்லாத்தையும் திரும்ப இந்த பானையில் போட்டுக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வடகம் கிட்டத்தட்ட நாலுலேருந்து அஞ்சு நாள் நல்லா மொறு மொறுன்னு காய வச்சு எடுத்துட்டேன். இப்போ இந்த வடகத்துக்கு ரெண்டாவது ப்ராசஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபைனல் டச் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி பூண்டு எல்லாமே வெங்காயம் எல்லாம் மொறு மொறுன்னு உடச்சா இந்த மாதிரி வத்தல் போல் உடையிற அளவுக்கு நீங்கள் காய வச்சிங்கன்னா நம்ம ஃபைனல் ப்ராசஸ்க்கு போயிடலாம். இப்போ இது கூட நம்ம ஒரு மூணு எண்ணெயை வந்து கலக்க போகிறோம். அது என்னென்ன எண்ணெய்ன்னு சொல்கிறேன். விளக்கெண்ணெய், நல்லெண்ணெய், மலாட்டை எண்ணெய், அதாவது கடலெண்ணெய், இது மூணுத்தையும் தான் சேர்க்க போகிறோம். முதல்ல விளக்கெண்ணெயை சேர்த்துக்கலாம். விளக்கெண்ணெயோடைய மெஷர்மெண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அரை லிட்டர் அளவுக்கு நீங்கள் சேர்த்தா கூட ரொம்ப நல்லாயிருக்கும். முதல்ல இந்த மாதிரி இரநூறு எம்எல் பிடிக்கக்கூடிய இந்த கிளாஸில் ஒரு கிளாஸ் வந்து ஊற்றிக்கிறேன். அதுக்கு அடுத்ததாக நல்லெண்ணெய் அது ஒரு கிளாஸ் ஊற்றிக்கிறேன். அதே மாதிரி கடலெண்ணெய், இது மூணுமே முதல்ல சரிசமமான அளவுக்கு ஊற்றிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஊற்றிட்டு நல்லா முதல்ல கைகளால் பசைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் நல்லா படுற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பசைஞ்சிக்கணும். ஆனால் எண்ணெய் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி இருக்கணும். எந்த அளவுக்கு நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி விளக்கெண்ணெய் அதிகமாக சேர்க்குறீங்க அப்படின்னா ரொம்ப நாளைக்கு வந்து கெட்டு போகாமல் இருக்கும். நல்லா வாசனையோட நல்லா அந்த பிசு பிசுப்பு தன்மையோட சூப்பராக இருக்கும் வடகம்.
இப்போ நான் வந்து கடலெண்ணெய் ஒரு நானூறு கிராம் அளவுக்கு சேர்த்துருக்கேன். அதே மாதிரி நல்லெண்ணெய் நானூறு கிராம் அளவுக்கு, விளக்கெண்ணெய் அரை லிட்டர் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையுமே சேர்த்து எல்லா இடத்துலையும் படுற மாதிரி இந்த மாதிரி நல்லா ரெண்டு கையால் பிசைஞ்சிக்கணும். கையில் கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல் நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துருங்க. அவ்வளோதான். இப்போ எல்லாத்தையும் நான் நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டேன். எடுத்ததுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி நம்ம ஊற வச்ச அந்த பானை இருக்கு இல்லையா, அதை வந்து மறுபடியும் நல்லா க்ளீன் பண்ணி நல்லா வெயிலில் காய வச்சு சுத்தமாக எடுத்து வச்சுருங்க. இப்போ பிசைஞ்ச இந்த வடகத்தை இந்த மண்பானையில் போட்டு எடுத்து வச்சிடலாம். இது எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு நான் உங்ககிட்ட காமிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம போட்ட வடகம் இந்த பானை ஃபுல்லாகவே வந்துடுச்சு. இப்போ நெக்ஸ்ட் ஸ்டெப் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த வச்ச இந்த பானையில் இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு நல்லா சுத்தமான துணி, அதை வந்து வெள்ளை துணியாக இருந்தால் ரொம்ப நல்லது. வெள்ளை துணி அப்படி இல்லைன்னா நீங்கள் யூஸ் பண்ணாத எந்த துணியாக இருந்தாலும் சுத்தமாக இருந்துச்சு அப்படின்னா நல்லா இந்த பானை மேலே இந்த மாதிரி மூடிடுங்க. மூடி நல்லா காற்று போகாத அளவுக்கு நல்லா டைட்டாக போட்டு ஒரு ரெண்டு மூணு முடிச்சு போட்டு விட்டுருங்க. அந்த துணி வச்சு கட்டியிருக்கேன் இல்லையா, மேலே இந்த தட்டை போட்டு டைட்டாக மூடிடுங்க. அவ்வளோதாங்க. இப்போ நம்மளுடைய வடகம் ப்ராசஸ் முழுமையாக முடிஞ்சுது. இதுக்கப்புறம் ரெண்டு வருஷம் வரைக்கும் இந்த வடகத்தை வச்சு நம்ம பயன்படுத்திக்கலாம். அவ்வளோதான். இதை ஒரு நிழலான இடத்துல, அதாவது உங்கள் கிச்சனில் எந்த ஈரமும் இல்லாத ஒரு இடத்துல கொண்டு போயிட்டு தனியாக வச்சுருங்க. அதே மாதிரி இந்த வடகத்தை யூஸ் பண்ணும்போது உங்கள் கைகளில் எந்த ஈரமும் இல்லாமல் தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுருங்க. அந்த மாதிரி எடுத்து வச்சுட்டிங்கன்னா கண்டிப்பாக ரெண்டு வருஷத்துக்கு மேலே கூட நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இனிமேல் கடைகளில் போய் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. நான் சொல்லிக் கொடுத்த இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி வடகத்தை இனிமேல் வீட்டிலே ரொம்ப சுலபமாக போட்டுருங்க. இனிமேல் இதுக்காக நீங்கள் கஷ்டப்பட்டு கடையில் வாங்க வேண்டிய அவசியம் இருக்காது. கீரை, காரக்குழம்பு, மீன் குழம்பு அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்குமே சூப்பராக இந்த வடகத்தை போட்டு தாளித்து சாப்பிடும்போது செம்ம ருசியாகவும் செம்ம வாசனையாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வெயில் காலத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு ரெசிபி இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கத்திரி வெயில் வரப்போகுது. இதுக்கப்புறம் டைமை வேஸ்ட் பண்ணாமல் கடகடன்னு ஒரு அஞ்சு கிலோ வெங்காயத்தை வாங்கி வடகம் போட்டுருங்க. அவ்வளோதாங்க. கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணிடுங்க. மறுபடியும் நம்ம இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி.